1 சென்ட் நிலம் இலவசமாக கொடுக்குறோம் பயிற்சி காலத்து மட்டும். ஒரு பண்ணைக்கு வந்து சமசீதோஷண நிலை தான் முக்கியம். இதில் வந்து பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக மேரிகோல்டு நட்டுறோம். மேட்டுப்பாத்தி அமைச்சு எரு போட்டு உள்ளே வந்து அது நடவு காய்கறிகள், மயில், ரெண்டாவது வந்து கிளி, இதுகெல்லாம் வந்து இதுக்குள்ளே நிறையா வர்றதுனால சில நேரத்தில் அதில் அழிமானம் வரும். அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அதுக்கெல்லாம் இருந்தால் தான் ஒரு வேளாண்மை வந்து சிறப்பாக நடக்கும். மசானா புக்காக்கோ அவர் வந்து ஜப்பான் அறிஞர். விவசாயத்தை விதை மட்டும் விதைச்சா போது நாம் ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லைன்னு நினச்சாரு.
Hi hello welcome back to our channel. நான் உங்க உதயா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore பக்கத்துல Chinniyampalayam அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அதுக்கு பக்கத்துல AG Puthur அப்படின்ற இடத்துல அகரம் இயற்கை வேளாண் பண்ணை அப்படின்னு ஒரு பண்ணை அமைஞ்சிருக்கு. இந்த பண்ணையை தங்கவேல் ஐயா அப்படின்ற ஒருத்தர் பராமரிச்சு வந்துட்டு இருக்காரு. இங்க இவர் இந்த இயற்கை வேளாண் பண்ணையில குழந்தைகளுக்கு அப்புறம் இயற்கை வேளாண்மை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பயிற்சிகளை முற்றிலும் இலவசமா கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு 2 பேர் பொருளாதார ரீதியா நாங்க கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட வந்து கேட்டனால இவரோட சொந்த இடத்தையே கொடுத்து கோழி பண்ணையை அமைச்சு அவங்களுக்கு லாபம் வர மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நிறைய நல்லதுகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க சாலையோரங்கள்ல காலியா இருந்த இடங்கள்ல 100க்கும் மேற்பட்ட மரங்களை வைத்து ஒரு காடையை உருவாக்கி இருக்காரு. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல மரம் இந்த ஊர் ஃபுல்லா வச்சு வளர்த்து வந்துகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தான் நம்ம இன்னைக்கு போய் கலந்துரையாட போறோம். வாங்க போலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நம்ம இப்போ அகரம் இயற்கை வேளாண் பண்ணையில இருக்கோம். உங்களை பத்தியும் இந்த பண்ணையை பத்தியும் சொல்லுங்க ஐயா.
வணக்கம். என்னுடைய பெயர் தங்கவேல். கோவை மாவட்டம் சூலூர் தாலுகா இருகூர் கிராமம் அத்தப்பகவுண்டன் புதூர் என்கின்ற ஊர். இதில் கடந்த 1991 இந்த ஃபார்ம் வந்து இயற்கை வேளாண்மைக்காக மாற்றப்பட்டது. இதற்கு முன்னால் செயற்கை வேளாண்மை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். சில இடையூறுகள் வந்ததுக்கு பின்னால் இந்த வேளாண்மையை நம்ம முன்னோர்கள் எப்படி செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து எனக்குள்ளே வந்தது. இதை பற்றி பின்னோக்கி பார்க்க ஆரம்பித்தேன். அதனுடைய தேடுதல் எனக்குள்ளே நிறையா வந்தது. 1989 எங்கள் அப்பா எனக்கு விவசாயத்துக்கு கொடுத்தாரு. 91 நான் முழுமையாக இயற்கை விவசாயத்துக்காக இந்த பண்ணையை மாற்றிட்டேன்.
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க என்னங்கய்யா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க விவசாயத்துக்கு முன்னாடி?
விவசாயத்துக்கு முன்னாடி 10 ஆண்டு காலம் எங்கள் அப்பா கொடுத்த விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேன். 10 ஆண்டுக்கு பின்னால் நான் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் மோட்டார் வந்து காயில் கட்டுறது, அப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியலில் வந்து மெஷினரிஸை ஆப்ரேட் பண்ணுறது, இதெல்லாம் இருந்தேன். 94 வந்து விவசாயத்தோடையே சேர்ந்து டெக்ஸ்டைல் வச்சுருந்தேன், வீவிங் ஃபேக்ட்ரி ஒரு 10 ஆண்டு காலம். அதற்கு பின்னால் 2005லேருந்து 2010 வரைக்கும் ஒரு ட்விஸ்டர் மெஷின் வச்சு டப்ளிங் யூனிட்டு இயக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பின்னால் முழுமையாக இயற்கை விவசாயத்தோட பயணம் பண்ண ஆரம்பிச்சேன்.
நல்லதுங்கய்யா. இப்போ இந்த பண்ணையில நம்ம என்னென்னங்கய்யா பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
நாங்கள் வந்து உடனடியாக மக்களுக்கு சத்து போய் சேரணுங்கிறதுக்காக கீரைகள் பயிர் பண்ணிகிட்ருக்கிறோம். மழை காலங்களை தவிர்த்துருவோம். வெப்ப காலங்களில் வந்து கீரை அதிகமாக பண்ணுறோம். ஒரு 10 வகையான கீரை பண்ணுறோம். சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, பாலாக்கு, மணத்தக்காளி, காசினிக்கீரை, பிரண்டை, தவசிக்கீரை, புளிச்சக்கீரை, இந்த மாதிரியான கீரைகள் பண்ணிகிட்ருக்கோம். முருங்கை வந்து அதிகமாக பண்ணுறோம். அகத்திக்கீரை கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் இங்கே பயிற்சி அளிக்கிறதாகவும் சொன்னீங்க. அந்த பயிற்சி வகுப்புகளை பற்றி சொல்லுங்கள். யார் யாருக்கு பயிற்சி கொடுக்குறீங்க?
1 சென்ட் நிலம் இலவசமாக கொடுக்குறோம் பயிற்சி காலத்து மட்டும். அவங்க வந்து அந்த 1 சென்டில் 17 வகையான காய்கறிகள், கீரைகள் இதுகளை பயிர் பண்ணுறதுக்கான ஒரு சூழலை அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். எப்படி அப்படின்னா, 1 சென்ட் நிலத்தில் அவங்களே வந்து அந்த நிலத்தை கொத்தி விட்டு பண்படுத்தி பாத்தி வரப்பு கட்டி மேட்டு பாத்தி அமைச்சு எரு போட்டு உள்ளே வந்து அது நடவு காய்கறிகள் தக்காளி, கத்திரி, பச்சை மிளகாய், கிழங்கு வகைகளில் கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் வந்து காலிஃப்ளவரு, வெங்காயம், இந்த பயிருக்குள்ளே வந்து சத்துக்களை கொடுக்கக்கூடிய தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, உளுந்து இதுகளை நடவுக்கு கொடுக்குறோம். இதில் வந்து பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக மேரிகோல்டு நட்டுறோம். பூச்சிகள் வந்து உள்ள வேகமாக வந்து அதனுடைய தூரத்தை அதிகப்படுத்துறதுக்கான தடையை ஏற்படுத்தக்கூடிய மக்காச்சோள உயிர் வேலியாக கொடுக்குறோம். இத்தனை பயிர்களுமே வந்து ஒரு பாத்தியில் 1 சென்ட் நிலத்தில் 4 பேர் இருக்கக்கூடிய வீட்டுக்கு தேவையானதை 1, 2, 3ங்கிற ஒரு அமைப்பில் 1 2 3ங்கிற கான்செப்டில் 1 சென்ட் நிலம் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மாதத்தில் அந்த விவசாயத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்றோம். அந்த மாதிரியான ஒரு சூழல். அதில் வந்து பூச்சி விரட்டியை தயார் பண்ணுறது, பயிர் வளர்ச்சி ஊக்கி தயார் பண்ணுறது, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் இதை உருவாக்குறது, இதையெல்லாம் எப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அவங்க கற்றுக்கிறாங்க, கற்றுட்டு போயிடுறாங்க. வீட்டில் யார் யாருக்கு வீட்டு வேலை இல்லாமல் இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாங்க. வாசனை பயிர்கள் கொத்தமல்லி போட்டு கொடுக்குறோம், புதினா போட்டு கொடுக்குறோம். கீரைகள் வந்து அதில் இடைவெளியில் இருக்கக்கூடிய கீரைகளை பயிர் பண்ணுறதுக்கான சூழலை சொல்லி, ஒரு பண்ணைக்கு வந்து சமசீதோஷண நிலை தான் முக்கியம். வெப்ப காலங்களில் குளிர்ச்சியாகவும், குளிர்ச்சி காலங்களில் வந்து தண்ணியை தேக்கி வைக்கிறதாகவும், வெப்ப காலங்களில் இலையை உதிர்த்து பூமிக்கு அதிக மக்க உருவாக்குறதுக்குமே இந்த உயிர் வேலி மிகவும் பயனுடையதாக இருக்குது. இதில் வந்து நாங்கள் டிம்பர் வேல்யூ இருக்கிற, அதாவது மரமதிப்பு இருக்கக்கூடிய மரங்களை பயிர் பண்ணியிருக்கிறோம். இந்த மகாகனிங்கிறது பக்கத்து பயிர்களுக்கு எந்த விதத்திலையுமே இடையூறு கொடுக்காத மரங்கள். இதில் வந்து நிழலும் நல்லா இருக்குது, குளிர்ச்சியான காற்று இருக்குது, அடுத்த இடத்துலேருந்து வரக்கூடிய பூச்சியை தடுக்கக்கூடிய தன்மையாகவும் இருக்குது. ஃபார்முக்குள்ளே வந்து சம சீதோஷண நிலையை உருவாக்குறதுக்கு இது ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்குது. இந்த உயிர்வேலியினுடைய நோக்கம் அதுதான். இனி அடுத்த வருங்காலங்களில் இந்த மரங்களில் மிளகு செடியை பயிர் பண்ணோம்னா இன்னும் அதிலிருந்து ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய இது வந்து வந்துரு. ஒன்று. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சுயசேவையை பூர்த்தி செய்யக்கூடிய கொடி வகைகளில் இதில் பயிர் பண்ணலான்ட்டு இருக்கோம். காய்கறிகள், மிளகு, இந்த மாதிரியான பயிர்களை பயிர் பண்ணுற போது நம்மளுக்கு அது ஒரு வருமானம் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. யார் வந்து இந்த பண்ணையை பார்த்தாலும் தாங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு விவசாயத்தை இதிலிருந்து ஒரு அடிப்படையை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கற்றல் இங்கே வந்து உருவாக்கக்கூடிய தன்மை இங்கே நாங்கள் பண்ணி.
கண்டிப்பாங்க ஐயா. உயிர்வேலிகள்ல மகாக்கனி மட்டும் தான் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கீங்களாங்க ஐயா? வேற ஏதாவது பயிர்?
இல்லை, மகாக்கனி மட்டும்தான் வச்சுருக்கிறோம். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
சரி.
என்னென்னா மிளகு வந்து மிக சிறப்பாக இதில் வரக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் அதை பயிர் பண்ணுறோம்.
மிளகு இந்த சீதோஷ நிலைக்கு வருமாங்க ஐயா?
கண்டிப்பாக வந்து மழை தேவை. மழை இருந்தால் மட்டுமே அது பாலினேஷன் நடக்கு. மழை இல்லை, பனி இல்லை அப்படின்னா மிளகு பூக்கள் வந்து பாலினேஷன் நடக்காது.
சரி சரிங்க.
அதுக்கான சூழல் இதுக்குள்ளே இருக்குது. இந்த மரங்கள் இருந்ததுன்னா பனிப்பொழிவு கண்டிப்பாக கிடைக்கி. அதுலேயே வந்து அந்த மிளகு வந்து கருவூட்டல் நடந்து மகரந்த சேர்க்கை மூலமாக இன்னும் அதிகமான உற்பத்தியை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னீங்க ஐயா, ஒரு சில வேளாண் அறிஞர்களோட பெயர்கள், அவங்க ஒவ்வொருத்தவங்க கிட்ட இருந்தும் நீங்க எடுத்துக்கிட்ட கருத்துக்கள்னா என்னென்னங்க ஐயா எடுத்துக்கிட்டீங்க?
நம்மாழ்வார் வந்து இந்த பூமியில் நடக்கக்கூடிய வேளாண்மையை செய்யணுங்கிற கருத்து அவருக்குள்ள நிறையா நான் அவரோட கற்றுட்டேன். அவருடைய நிறையா பயணம் பண்ணியிருக்கிறேன். அவர் வந்து எப்படி மரபு வேளாண்மை இந்த நிலையிலிருந்து மாறி போனது, ரசாயன தாக்குதல் எப்படி உள்ளே வந்ததுங்கிறத நான் கற்றுட்டேன். சுபாஷ் பாலேக்கர் ஜீரோ பட்ஜெட்டும்பாங்க. அவருடைய இதில் வந்து ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், பீஜாமிர்தம், பூச்சி விரட்டிகள், பல வகையான பூச்சி விரட்டிகள். நம்ம விவசாயத்தில் வந்து பூச்சிகளை வந்து கொல்லுவது கிடையாது, பூச்சியை வந்து விரட்டுறது தான். பூச்சிகளுடைய வாசனை நுகர்வு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால தன்னுடைய உணவை அது சுவாசத்தின் மூலமாகவே தேடி வருது. அதை மடைமாற்றம் செய்வதற்கான ஒரு சூழல் தான் பூச்சி விரட்டி. உதாரணம் எடுத்துட்டா பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, இந்த இதுகளை இந்த கரைசல் அடிக்கிற போது பூச்சிக்கு ஒரு ஒவ்வாமை ஏற்படு. பூச்சியினுடைய நுகர்வில் இதனுடைய வாசம் வந்து வேறுபட்டு இருக்கிறதுனால இந்த பூச்சி இந்த தாவர சேதப்படுத்தாமல் தன்னுடைய உணவை தேடி வேற பக்கம் அது போயிரு. அதற்கு பின்னால் நாம் செய்யக்கூடிய வேளாண்மை நம்மளுக்கு முழுதும் 100% நம்மளுக்கு கிடைக்கும். அதனுடைய அடிப்படையில் அது செஞ்சுட்டோம். மசானா புக்காக்கோ அவர் வந்து ஜப்பான் அறிஞர். விவசாயத்தை விதை மட்டும் விதைச்சா போது நாம் ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லைன்னு நினச்சாரு, சொன்னார். அதனுடைய கருத்தில் சில கருத்துக்கள் நான் இங்கே மனசில் வச்சுட்டு அதுக்கான வேளாண்மை இங்கே செஞ்சு பார்த்தேன். எனக்கு மிக சிறப்பாக இருந்தது. இந்த பூமியினுடைய நிலையில் அந்த பயிர்கள் வந்து மிக அற்புதமாக வளர்ந்தது. இன்றைக்கும் அதுக்கான ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த இடத்த வச்சுட்டே தான் இருக்கிறேன். விதைக்கிறதோடு சரி, தண்ணி ஒரு தடவை தண்ணி பாய்ச்சுவோம், அது அப்படியே வளர்ந்துட்டே இருக்குது. மழை வர்ற போது அதனுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்குது. அப்புறம் அது அறுவடை காலம் வர்ற போது எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் உணவை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை அதுக்குள்ளே இருக்கிறத உணர்ந்தேன்.
உழவில்லா வேளாண்மைங்களா?
உழவில்லா வேளாண்மை, அதில் வந்து எந்த கவனிப்புமே இல்லை.
சரி சரிங்க. அது நம்ம பகுதிக்கு சாத்தியமா இருக்காங்க ஐயா?
மலைப்பாங்கான இடங்களுக்கு அது சாத்தியம். நம்ம ஊருக்கு உணவு தேவை அதிகமாக இருக்குது. மக்களுக்கு வந்து உடனடியான உணவு தேவையாக இருக்குது. அதில் நாங்கள் கீரைத்தை முதலிடமாக வச்சு 25 நாள் 30 நாளில் கொடுக்கக்கூடிய கீரைகளை பயிர் பண்ணுறோம். பாலாக்குங்கிற கீரை 15 நாளில் அறுவடை பண்ணலாம். இயற்கை விவசாயத்தில் பண்ணுற போது எந்த ஒரு காயும் எந்த ஒரு கீரையும் தன்னுடைய வளர்ச்சியில் நஞ்சு இல்லாமல் வேகமாக வளரக்கூடிய தன்மை அதுக்குள்ளே இருக்கிறத நாங்கள் நிறைய அனுதினம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் பூச்சிகள் வந்து வரக்கூடிய தன்மை வர்றபோது இந்த பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தி நாம் நிறையா அதிலிருந்து சேதாரத்தை வந்து மீட்டெடுக்கிறோம்.
அவர் மசனப்பு ஃபுக்காகவும் தான் நினைக்கிறேன். விதைப்பந்து செஞ்சு போடுறது அவர் தானே அறிமுகப்படுத்தினார்.
ஆமாம், விதைப்பந்து செஞ்சு போட்டார். அது வந்து மலைகளுக்கான ஒரு செயல்.
ம்
அந்த மழை வர்றபோது அந்த விதை வந்து மண்ணோடு சேர்ந்துருக்கு. அதுக்கு தேவையான சில உரங்களையும் வச்சு அது போடுற போது மழை வரக்கூடிய காலங்களில் அந்த மண் மழையை ஈரத்தை தேக்கிட்டு அந்த விதையை முளைக்க வச்சு அந்த இடத்துல வனங்களை உருவாக்கக்கூடிய தன்மையை அது செஞ்சாங்க. அது வந்து ஒவ்வொருத்தருடைய அறிஞர்களும் ஒவ்வொரு பகுதியில் வாழ்கிற போது அந்த பகுதியினுடைய தன்மைக்கேற்ப அதனுடைய வேளாண்மையை மாற்றி சொல்கிறாங்க. அவ்வளோதான். அது அவங்களுடைய அனுபவங்களில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது அதுவும் ஒன்று. இது வார கடைசியில் ஒரு நாள் குழந்தைகளுக்காக இதை உருவாக்கப்பட்ட இடம்.
ம்
இதில் வந்து குழந்தைகளை வந்து ஒரு நைட்ரஜனை உருவாக்கக்கூடிய தாவரம், ஒரு பாஸ்பரஸை உருவாக்கக்கூடிய பயிர்கள், ஒரு நிலத்துக்கு கீழே உருவாக்கக்கூடிய பொட்டாஸ் ஆகிய தாவரங்கள் இது நட்டினா, இது நட்டி கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் ஆயிடுச்சு.
ம்
40வது நாளில் பூ வந்துடுச்சு. இப்போ வெண்டை அறுவடைக்கு வந்துடுச்சு. அடுத்தது கொத்தவரை வரும், தட்டைப்பயிறு பச்சைப்பயிரெல்லாம் இந்த தாவரங்களுக்கு தேவையான பச்சையத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்குது.
ம்
கிழங்கு வகைகளை போட்டு அறுவடை எடுத்துட்டோம்.
ம்
இதில் முள்ளங்கி பீட்ரூட் போட்டிருந்தா அது அறுவடை பண்ணி எடுத்துட்டோம். இந்த நோக்கம் எதுக்காக அப்படின்னா, தற்சுழலான ஒரு சூழலை ஒரு விவசாயத்துக்குள்ளே உருவாக்கிட்டா அதுக்கு இடுபொருளினுடைய தேவை குறைஞ்சி போயிடும்.
ம்
இடுபொருளினுடைய தேவை குறைஞ்சி அந்த தாவரங்கள் வந்து கொடுக்கக்கூடிய காய்கள் வந்து மிக சத்துடையதாக இருக்குது. அதுக்காகவே இது உருவாக்கப்பட்டது. ஒரு குழந்தையினுடைய மனசில் இதை உருவாக்கிட்டா அவங்க பிற்காலத்தில் அவங்களுக்கு தேவை இருக்கக்கூடிய ஒரு வேளாண்மை செய்யக்கூடிய நிலை எப்போ அவங்களுக்கு கிடைக்குதோ அன்னைக்கு இந்த முறையை கண்டிப்பாக பயன்படுத்துவாங்கிற ஒரு நோக்கத்தில் இதை உருவாக்கியிருக்கிறோம். சனிக்கிழமையாச்சுன்னா குழந்தைங்க நம்ம ஃபார்முக்கு வருவாங்க. அதில் வந்து பாத்தி வரப்பு கட்டுவாங்க, விதை விதைப்பாங்க, அதில் களை எடுப்பாங்க. அடுத்த முறை வர்றபோது இதில் இருக்கக்கூடிய காய்கறிகளை அறுவடை பண்ணி அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த நோக்கத்தில் தான் நாங்கள் இதை உருவாக்கியிருக்கிறோம்.
இப்போ இந்த இதுக்கு இடுபொருள் குறைவுன்னு சொன்னீங்கய்யா. இது நட்டதுலேருந்து இப்போ வரைக்குமா இதுக்கு இடுபொருள் என்னங்கய்யா கொடுத்துருக்கோம்?
ஒரே ஒரு முறை ஜீவாமிர்தம் கொடுத்துருக்குறோம்.
ம்
அது அடுத்தது ஜீவாமிர்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கொடுக்கல. இதில் நைட்ரஜன், பாஸ்பரஸு, பொட்டாசு இதுகளை கலந்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த விவசாயத்துக்குள்ளே இருக்குது.
இந்த குழந்தைகளுக்கான பயிற்சின்றது நீங்களா குழந்தைகள் வர சொல்லுவீங்களா, இல்லை ஸ்கூல் காலேஜஸ்ல இருந்து அவங்கள வர?
இந்த என்னுடைய செய்தி மூலமாக என்னுடைய தகவல் அறிந்து உங்களை போல் இருக்கிறவங்க இதனுடைய வெளிப்பாடில் அந்த குழந்தைங்க வந்து இந்த செய்தியை தெரிஞ்சுட்டு அதுக்குண்டான ஒரு சூழலை அவங்க உருவாக்குறாங்க.
குழந்தைகளோடு வர்றாங்க. ஒரு பண்ணையில் எப்படி அது குதூகலமாக அதனுடைய மனசு சந்தோஷமாக வச்சுருக்க முடியுமோ அதே மாதிரி இந்த விவசாயத்தை கற்றுக் கொடுக்குறோம். இது சொடக்கு தக்காளி, காலிஃப்ளவர் அங்கே இருக்குங்க. இது பச்சை வெண்டை, மக்காச்சோளம். இது வந்து சொடக்கு தக்காளிங்கிறது வயிற்று புண்ணையும் கூட ஆற்றக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இது ஒரு மருத்துவ மூலிகை. வந்து பல்வேறு காரணங்களால் நோய் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
ம்.
ஒன்றா வந்து தட்பவெட்ப சூழல், சத்து பற்றாக்குறை, விதையில் ஏற்படக்கூடிய சில வைரஸு, இதெல்லாம் வரத்தான் செய்யும்.
ம்.
இதிலிருந்து மாற்றம் கண்டிப்பாக தேவை இருக்குது அப்படின்னா இந்த வேளாண்மையில் வந்து சிலதை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். இதில் வந்து தட்டப்பயிர் போட்டிருக்கோம். இது தமட்டை அவரைன்னு பேர். இது மிகச்சிறந்த சத்துள்ள அவரை.
சரிங்க. ம்.
நீளமாக இருக்குது காய், இன்னும் பூ வராமல் இருக்குது. இன்னும் ஒரு குறிப்பிட்ட நாளில் பூ வந்துடுச்சு. இன்னும் பிஞ்சு இறங்கலை. தட்டப்பயிருங்கிறது வந்து இது நைட்ரஜன் கொடுக்கக்கூடியது. இந்த பயிர்கள் வந்து இது கூட இணைஞ்சு வச்சிருக்கிறதுனால இது ரொம்ப பசுமையாக இருக்குது.
ம்.
அது மக்காச்சோளம். மக்காச்சோளம் வந்து வேர் நோயை கட்டுப்படுத்தக்கூடியது. அது வந்து போட்டோம்னா வேரில் வரக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்தி அது கத்திரிக்காய் அதிகமாக வரும்.
ம்.
இப்போ இந்த மயில் ரெண்டாவது வந்து கிளி, இதுகெல்லாம் வந்து இதுக்குள்ளே நிறையா வர்றதுனால சில நேரத்தில் அதில் அழிமானம் வரும்.
ம். ம். ம்.
அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
ம்.
ஏன்னா அதுவும் உயிர் வாழணும்.
ம்.
பல்லுயிர் சூழலில் உயிர் வாழக்கூடிய தன்மை அதுக்குள்ளே இருக்குது. அதுக்கெல்லாம் இருந்தால் தான் ஒரு வேளாண்மை வந்து சிறப்பாக நடக்கும்.
இப்போ இந்த ஸ்கொயர் ஸ்கொயராக பண்ணியிருக்கோம்லங்கய்யா, இது என்ன பர்பஸ்க்காக பண்ணுறதுங்க?
ஆமாம், இது வந்து மேட்டு பாத்திங்கிற முறையில் இதை வடிவமைச்சிருக்கிறோம்.
ம்.
இந்த மேட்டில் 3க்கு 8ங்கிற அளவுக்கு இருக்குது. இதனுடைய நீளம் வந்து 12 அடி.
ம்.
இந்த 8 அடியில் வந்து 8 3 24 சதுர அடியில் என்னென்ன பயிர் போட முடியுங்கிறத போட்டிருக்கிறோம்.
ம்.
2 கத்திரி வந்ததுன்னா ஒரு பச்சை மிளகாய் வரும், 2 பச்சை மிளகாய் வந்ததுன்னா 2 தக்காளி வரும்.
ம்.
ஒரு பயிர் 180 நாள் பயிர், இடையில 60 நாள் பயிர், 150 நாள் பயிர், அடுத்தது 70 நாள் பயிர்.
ம்.
இப்படி பயிர்களுடைய வாழ்க்கையை மாறி மாறி நட்டிருக்கிறோம். அது எதுக்காக அப்படின்னா அந்த செடியினுடைய 180 நாள் வரும்போது அதனுடைய கேனோபி வந்து நிழல் வட்டம் அதிகரிச்சிரு. அந்த நிழல் வட்டம் அதிகரிக்கிறதுக்கு முன்னால் இந்த தக்காளி செடியில் வந்து நம்ம அறுவடை பண்ணிடுவோம்.
ம்.
அதனுடைய வாழ்நாள் முடிஞ்சிரு. அப்போ தக்காளி வந்து 2 பயிருக்கு இடையில இருக்கிறதுனால அந்த 2 பயிரினுடைய பாதிப்பு இதில் இருக்காது. இதுக்கு தேவையான ஒளிச்சேர்க்கை நிறைய கிடைக்கி, சூரிய ஒளி, அதில் நம்மளுக்கு வேணுங்கிற உற்பத்தி அது கொடுத்துரும்.